ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ரோகிணியை மையமாக வச்சு தான் மொத்த கதையும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ சீரியலில் ரோகிணி தனக்கு ஏற்கனவே வந்து கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற உண்மையை மறைச்சி தான் இப்போ மனோஜை திரும்பவும் கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த நிலமையில தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, தனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, முக்கியமாக முத்துவுக்கு தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்றதுனால ஸோ ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. பல தப்பான வேலைகளும் இவங்க பண்ணி இந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை வந்து ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது ரோகிணியோட அந்த ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, ஸோ அவங்களுடைய தம்பியும் அவரோட மனைவியும் வந்து இப்போது ஒரு ட்ரீட்மெண்ட்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. ரோகிணிக்கு இவங்க பண்ண பாவத்தால் தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட ரோகிணியும் வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. இவங்க தன்னை பார்க்கவே கூடாது, பார்க்க வரக்கூடாது அப்படின்றதையும் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. உங்கள் உறவே முடிஞ்சு போச்சு அப்படின்னு திட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீ வந்து என்னை வற்புறுத்தி என்னை கட்டி வச்ச, ஸோ அதனால் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போது ரோகிணியோட அந்த முதல் கணவர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து கல்யாணம் கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே வந்து, அதாவது கொஞ்சம் நாட்கள்லேயே வந்து இறந்து போயிடுறாரு. அப்போது ரோகிணியோட அந்த முதல் கணவருடைய தம்பி இருக்கார் இல்லையா, அவங்க தம்பியும் அவங்க மனைவியும் வந்து என்ன பண்ணுறாங்க, ரோகிணி வந்து மூணு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலமையில ரோகிணிக்கு வந்து அவங்கள ஒரு ஒரு இதை கூட மதிக்காமல் பொருட்படுத்தாமல் அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுறாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி தான் ரோகிணியோட வாழ்க்கை இப்படி வந்து ஆகுது. ஸோ இதை சொல்ல சொல்லி தன்னோட அம்மாவை இப்போ ரோகிணி திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஆட்டம் இன்னும் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போயாச்சும் இந்த ரோகிணி முத்துக்கிட்ட சிக்குவாங்களா இல்லையா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ரோகிணியோட அந்த முதல் கணவருடைய தம்பி பார்த்தீங்க அப்படின்னா முத்துவுக்கும் அறிமுகமாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்து தான் இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக போகிறாங்க அப்படின்ற விஷயம் ரோகிணிக்கு தெரிஞ்ச செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இப்போது ரோகிணி பற்றின உண்மையை இவங்க முத்துக்கிட்ட சொல்லுவாங்களா இல்லை என்ன ஆக போகுது அப்படின்றது வரக்கூடிய எபிசோட்ஸில் தான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.